Praise the Lord. நம்ம இந்த லென்டேஸுடைய கடைசி வாரத்துக்கு வந்துட்டோம். அதாவது ஹோலி வீக்ல நம்ம இருக்கிறோம். இந்த நாற்பது நாளும் அநேகர் அநேக எதிர்பார்ப்புகளையும் ஆசீர்வாதங்களையும் எதிர்பார்த்து ஃபாஸ்டிங் இருப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, நிறைய காரியங்களை செய்வாங்க. அதுல அநேகர் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் கேட்பாங்க. பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை கொண்டு உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அது என்ன அப்படின்னா, ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் நமக்கு தேவைதான். ஆனா அதை காட்டிலும் நமக்கு மேன்மையானது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். அநேகர் இந்த நேரத்துல, இந்த காலங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, நான் இன்னும் இடத்துல நெருங்கணும் சுவாமி, நான் இன்னும் இடத்துல அதிகமா ஜெபிக்கணும், என்னோட நேரத்தை அதிகமா உங்களுக்காக செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அநேகர் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து இந்த நாற்பது நாளும் ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறாங்க. உங்களுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் கர்த்தர் சொல்லுகிற ஒரு அருமையான ஆசீர்வாதம் தாங்க இது. பாருங்க, எபேசியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல இந்த வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நிச்சயமாகவே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதி ஆசீர்வதிக்கிறார். அப்போ நீங்க நினைக்கலாம், அப்ப மற்ற ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு கிடைக்காதா, எங்களுக்கு அப்போ நாங்க மற்ற அது ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்திருக்கிறோமே, இந்த ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நிச்சயமாகவே மற்ற ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பினால் ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த நாற்பது நாளினுடைய இந்த கடைசி வாரத்துல ஆண்டவரிடத்துல மற்ற ஆசீர்வாதங்களோடு கூட சேர்த்து ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் கேளுங்க. நிச்சயமாகவே அந்த ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்நாள்ல பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வை கொண்டு வரும் என்பதுல சந்தேகம் இல்லை. God bless you all.